வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டென் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து குழந்தைங்களுக்கு ஃபிங்கர் ஃபுட்ஸாக கொடுக்கலாம், இல்லை ஒன் இயர்க்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே கூட கொடுக்கலாம். அழகாக சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வெயிட் கெய்னிங்கும் ஆகும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ண இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான weight gaining baby food recipe செய்கிறதுக்கு ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்குல மேலே இருக்கிற அந்த தோலையெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா ஒரு மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். அதே மாதிரி நல்லா வெயிட் கெய்னிங்கும் ஆகும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த கட்லெட் மாதிரி செய்யும்போது அது உடஞ்சி வராமல் இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு துண்டு பன்னீர் வந்து எடுத்துருக்கிறேன். பன்னீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் ரொம்ப ஜாஸ்தி, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சூப்பராகவே அதுவும் வெயிட் போடும். பன்னீரை வந்து இந்த மாதிரி நல்லா துருவிட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கோங்க. பன்னீரெல்லாம் சும்மா வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்தா கூட ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கட்லெட் மாதிரி செய்து கொடுத்தோம் அப்படின்னா அழகாக சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது கூட ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஜீரகத்தூள் நல்லா டைஜஸ்ட்டும் ஆகும். அதே மாதிரி கொஞ்சம் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு டேஸ்ட்டுக்காக. பன்னீர்லேயும் லைட்டாக சால்ட் இருக்கும், இது இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த பன்னீர் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுட்டு ஈவனாக இதை வந்து ஒரு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போது இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு நம்ம கட்லெட் ஷேப்பில் வந்து தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன கட்லெட்ஸாக செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவங்க கையிலேயே ஃபிங்கர் ஃபுட்ஸாக எடுத்து சாப்பிட்டு பழகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து பட்டர் இல்லைன்னா நெய் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணி பேனை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற அந்த கட்லெட்ஸ் ஒவ்வொன்றா பன்னீர் பொட்டேட்டோ கட்லெட் அது இதை வந்து ஒவ்வொன்றா வச்சு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரொம்பவே சுவையான சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து தாராளமாக ரெடி ஆயிரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தா தான் குழந்தைங்களும் வந்து நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போது ஒரு சைடு வெந்த உடனே இதை வந்து இன்னொரு சைடும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து ஆல்ரெடி வேக வச்சது தான். பன்னீரும் வந்து ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்த உடனே நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியது தான். இப்போ நம்மளுடைய பொட்டேட்டோ பன்னீர் கட்லெட் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.